வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Daily life Saraswathi Palani triple seven இந்த சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஆஷாட நவராத்திரியோட ஏழாம் நாள் பூஜை தாங்க. அதுக்கப்புறம் மன்னிக்கவும், இன்றைக்கி என்னோட குரல் வந்து சரியில்லை. ஏன்னா அம்பாளுக்காக தினம் தலைக்கு குளிக்கிறதா என்னன்னு தெரியல, ஒரே சளி கோல்டு, அதனால் கொஞ்சம் வாய்ஸ் சரி இருக்காது, எல்லாரும் மன்னிக்கணும். இன்று ஒரு அபூர்வமான நாள். ஏனென்றால் இன்று மூன்று விஷயங்கள் ஒன்றா வருது. என்னன்னா, இன்னைக்கு மாதத்தின் முதல் நாள், ரெண்டு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி, மூணு நம்ம வாராகி தாயாரோட ஏழாம் நாள். இத்தனை விஷயங்கள் நிறைந்த நன்னாள். ஆகையால் இந்த நாளில் இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்கி நம்ம பேரருள் பெற வேண்டும். இந்த ரெண்டு தெய்வத்தில் யாரையாவது ஒருத்தரை வணங்கினாலே பலன் அதிகங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேரையும் சேர்ந்து நம்ம வணங்க போகிறோம். அப்போ என்ன ஆகும்னா, இரட்டிப்பான பேரருள் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த இரண்டு தெய்வங்களும் அசுரர்களை அழிப்பவங்க. ஆகையால் இவர்களை இந்த நாளில் வணங்குறதுனால முதல்ல என்ன நடக்கும்னா, பகை அழியுங்க, எதிரிகள் தொல்லை நீங்கும் இன்று. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஏழாம் நாள் என்பதனால வாராகி அன்னையோட சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னா, ஏழு கன்னிமார்களில் ஒருத்தவங்க தான் வாராகி அம்மா. அதனால் மீதி இருக்கிற ஆறு தெய்வங்களையும் நினைவில் கொள்ளணுங்க. மொத்தம் ஏழு பேரையுமே இன்றைக்கி நம்ம நினச்சி மனதார வணங்கணுங்க. அந்த ஏழு கன்னிமார்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாமா? ஒன்று பிராமி, ரெண்டு மகேஸ்வரி, மூன்று கௌமாரி, நான்கு வைஷ்ணவி, அஞ்சாவதாக இருக்கிறது தாங்க நம்ம தாய் வாராகி, ஆறு இந்திராணி, ஏழு சாமுண்டி. இவர்கள் ஏழு வரையும் நம்ம நினச்சி மனசில் வழிபட்டு நம்ம கேட்கிற வரத்தெல்லாம் வாரி வழங்குவாங்க. அதனால் இந்த ஏழு பேரையும் இன்றைக்கி நம்ம வணங்கிக்கலாம். ரெண்டாவதாக இன்றைக்கி சஷ்டி இருக்கிறதுனால இந்த நாளில் பெண்கள் சஷ்டி விரதம் இருந்தால் அவ்வளோ விசேஷங்க. பிறகு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை.
அதனால் முருகனுக்கு செவ்வரளி மரல் மலர்கள் கிடைச்சா அதை வச்சு அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம் முருகன் வந்து செவ்வாய்க்கு அதிபதிங்க. அதனால் செவ்வரளி கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வதால் நிலம் சம்பந்தமான வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீருங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மகன் வந்து இப்போதாங்க ஆறு படைக்கு மாலை அணிஞ்சு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து ஆறு படை முருகரையும் தரிசித்து வந்தாங்க. அதுவும் விசாகத்தன்று திருச்செந்தூர் முருகனை வணங்கணும் என்பதற்காகவே அவர் வந்து அதற்கான ஏற்பாடுகள், எந்த நாளில் நம்ம வந்து மாலை அணிஞ்சு விரதம் இருந்தால் விசாகத்தன்று இருபத்தி ஓராம் நாள் திருச்செந்தூர் முருகனை வணங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே கரெக்டாக ஏற்பாடுகள்லாம் செஞ்சு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து இருபத்தி ஓராவது நாள் விசாகத்தன்று திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வந்தாருங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முருகனை பற்றி சொல்லணுன்னா ஏராளம் ஏராளம் இருக்குங்க எங்கள் வாழ்க்கையில். அதுவும் என் மகனோட வாழ்க்கையில் முருகர் எப்படி வந்தார், என்னெல்லாம் திருவிளையாடல் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறது ஏராளமான விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட மகனாக இருந்தாலும் அவரோட அனுமதி இல்லாமல் நம்ம எதையும் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அவர்களுக்குன்னு ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க. அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம மகன்தானே அப்படின்னு நம்ம எதையும் செஞ்சிடக்கூடாது. அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கறது தான் நல்லது. பார்க்கலாம், அவரோட அனுமதி எப்போ கிடைக்குதோ அப்போது நான் உங்களுக்கு அதை பற்றிலாம் சொல்கிறேன். சரி, இப்போது இந்த ரெண்டு தெய்வங்களையும் வணங்கி நம்ம எல்லாரும் வளமும் நலமும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் பெற்று அனைவரும் சிறப்புடன் வாழணுங்க. நான் வாராகி கிட்டேயும் முருகர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி வாங்க, நான் இன்னைக்கு அம்பாளுக்கு என்னெல்லாம் பிரசாதம் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இங்கே பாருங்கள், அந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்து அம்பாளுக்கு ஊட்டி விட்டுட்ருக்கேன். என்னென்னா, அம்பாளை வந்து நான் இன்றைக்கி குழந்தையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. என்னன்னு தெரியல, இன்றைக்கி என் கண்ணுக்கு அம்பாள் வந்து குழந்தையாக தெரிஞ்சாங்க. அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி பிரசாதத்தை நான் வந்து அம்பாளுக்கு இன்றைக்கி வச்சுருக்கேன். என்ன குடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன் அம்பாளோட தாகம் தீர்க்கன்னா ரோஸ் மில்க்கு கலந்து வச்சுருக்கேங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் திரட்டிப்பால் செஞ்சு வச்சுருக்கேங்க. குழந்தைங்களுக்கு பால்கோவா, திரட்டிப்பால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதையும் வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு வகையான முறுக்கு வச்சுருக்கேங்க. அதுவும் சின்ன சின்ன சைஸாக. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் ரொம்ப சின்ன சைஸ் முறுக்காக செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பழங்களில் பார்த்தா கொய்யா பழமும் வாழைப்பழமும் இப்படி அம்பாளுக்கு வச்சுருக்கேங்க. அவள் வந்து குழந்தையா நம்ம பார்த்தோம்னா நம்ம கண்ணுக்கு குழந்தையா தாங்க தெரிவா. அதனால் இன்றைக்கி என் கண்ணுக்கு அம்பாள் வந்து குழந்தையா தெரிகிறாங்க. அதனால் ஒரு குழந்தைக்கு எப்படிலாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இப்போ தீப தூப ஆரத்தி நடக்குது. பார்த்து எல்லாரும் நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு மனக்குறை எது இருந்தாலும் என் தாய் வாராகி தீர்த்து வச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி கன்னிமார்களை நம்ம நினைக்கிறதுனால எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அது என்னென்னா, நான் மாங்காட்டுக்கு அடிக்கடி போகிறது வழக்கங்க. மாங்காட்டு காமாட்சி அம்மன் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவ்வளோ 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 பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி மாங்காட்டுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அங்கே அம்பாளோட கருவறைக்கு பின்னாடி சப்த கன்னிமார்கள் இருக்காங்க. அதில் நம்ம வாராகி தாயும் இருக்காங்க. நான் எப்போவுமே காமாட்சியை வணங்கிட்டு அங்கே சப் சப்த கன்னிமார்கள் முன்னாடி போயிட்டு வாராகி தேவிக்கு நேராக உட்காந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது வழக்கங்க. வேறு எங்கேயும் என்னால் போக முடியறதில்ல. அதனால் இதுவுமே எனக்கு வந்து காமாட்சி எனக்கு அருள் புரிஞ்சதாக நான் நினைக்கிறேன். என்னென்னா, அவளுக்கு நான் குழந்தை காமாட்சிக்கு. அதனால் என் குழந்தையால் எங்கேயும் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வாராகி தாய் பக்கத்துலேயே இருக்காங்க. அதையும் நான் தரிசனம் பண்ணிட்டு வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. காமாட்சி அம்பாள் எங்கள் வாழ்க்கையில் இல்லை, எவ்வளோ பேர் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு காமாட்சி அம்மனை வணங்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வருங்காலங்களில் நான் காமாட்சி அம்மனோட அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது அம்பாளுக்கு குங்குமம் வச்சு விட்டுட்டு நம்மளும் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கலாம்.
நான் வச்சுக்கிறேன். இப்போ நீங்களும் இந்த வீடியோவிலேயே குங்குமத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் அனைத்து மங்களமும் வாராகி தாய் வழங்குவாங்க. அப்புறம் இந்த வீடியோவை பார்த்து என்னை சப்போர்ட் செய்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.